நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கரூர் மாவட்டம் தோகைமலை அருகே உள்ள கொசூர் ஊராட்சி குப்பமேட்டுப்பட்டி ஒத்தவீடு பகுதியை சேர்ந்தவர்தான் ராசு, வயது 47. அதே கிராமத்தை சேர்ந்தவர்தான் பொன்னம்பலம், வயது 40. குப்பமேட்டுப்பட்டி அருகே இருக்கக்கூடிய நாதிப்பட்டியை சேர்ந்தவர்தான் சின்னக்காலை, வயது 38. இவர்கள் மூவருமே மரம் வெட்டும் தொழிலாளர்கள். மூன்று பேருமே நண்பர்கள். இவர்களுக்கு உதவியாக ராசுவின் மனைவியான வள்ளியும் இவர்கள் வேலைக்கு செல்லும்போது உடன் சென்று வந்துள்ளார். அப்போது வள்ளி ஒரே நேரத்தில் தன் கணவனின் நண்பனான பொன்னம்பலம் மற்றும் சின்னக்காலை ஆகியோருடன் தகாத உறவில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த விவகாரம் தெரிந்து வந்த ராசு தனது மனைவியை அவ்வப்போது கண்டித்தும் வள்ளி கண்டுகொள்ளவில்லை. இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவும் தனது வீட்டு முன்பு ராசு அமர்ந்திருந்தார். வீட்டுக்குள்ளேயே வள்ளி வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த பொன்னம்பலம் மற்றும் சின்னக்காலை ஆகிய இருவரிடமும் தனது மனைவிடம் எப்படி நீங்கள் பழகலாம் என ராசு தட்டி கேட்டுள்ளார். இதில் மூவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி கைகலப்பானது. அப்போது வீட்டுக்குள் இருந்து வெளியே வந்த ராசுவின் மனைவியான வள்ளியும் சேர்ந்து ராசுவிடம் தகராறு செய்தார். இதையடுத்து மூன்று பேருமே சேர்ந்து அருகில் கிடந்த கட்டையால் ராசுவை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த ராசு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக துடிதுடித்து இறந்தார். இது குறித்து அவரது உறவினரான மற்றொரு ராசு தோகைமலை காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். அதன் பேரில் எஸ்ஐயான பாலசுப்பிரமணியனின் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினார்கள். பின்னர் போலீசார் ராசுவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கரூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து வள்ளி, அவரது காதலர்களான பொன்னம்பலம், சின்னக்காலை ஆகிய மூன்று பேரையுமே அதிரடியாக கைது செய்தனர்.